ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது மத்திய அரசின் தோல் ஆராய்ச்சி மையமான யுனானி மருத்துவத்தை நாடி நம்ம ஹைதராபாத்து மருத்துவ பயணம் வந்து தமிழ்நாட்டு சார்பில் வந்து மேற்கொண்டிருந்தாங்க. நாம் மற்றும் நம்ம டீம் மெம்பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு நாள் வந்து அங்கே தங்கி நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் நாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில காரணத்தினால வந்து முப்பது நாள் மட்டும் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இப்போ வந்து தமிழகம் நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம திரும்பியாச்சுங்க. அதேமாரி இந்த பயணத்தில் வந்து ஒரு சில சுவாரஸ்யமான ஒரு தகவல்கள்லாம் இருக்குது. அதை அப்படியே உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அதை பார்த்துட்டு நீங்களும் கொஞ்சம் திருத்திக்குங்க. இல்லைன்னா நம்ம அந்தளவுக்கு கொஞ்சம் சிரமத்துக்கு ஆளாகுங்க. அது என்ன சிரமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புக் பண்ண ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மிஸ் ஆயிடுச்சு. ஓகேங்களா? அதாவது சபரி எக்ஸ்பிரஸ். இந்த சபரி எக்ஸ்பிரஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்ட்ரெயிட்டாக எங்கள் ஊருக்கே வந்து போகும். இது வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்தே ட்ரெயின் கிளம்புறதுனால அன்ரிசர்வாக இருந்தாலும் சீட்டு கிடிச்சு கிடிச்சிரும். ஆனால் ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து டாக்டர்ட்டெலாம் நம்ம வந்து சைன் வாங்கிட்டு மெடிசன்ஸ்லாம் வாங்கிட்டு வரதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ட்ரெயின் மிஸ் ஆயிடுச்சு. அப்போ வேறு வழி இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சென்னை மார்க்கமாக போய் அங்கேருந்து மறுபடியும் சேலம் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம Secunderabad to Chennai Central train ஒன்று இருக்கும், டெய்லியும் ரன் ஆகிட்ருக்கும் மாலை. அந்த ட்ரெயினில் ஏறினங்க. அதாவது சரி ஒரு பன்னெண்டு மணி நேரம் ட்ராவல் வருங்க இந்த ட்ரெயினுடைய ட்ராவலு. ஆனால் இது ஹைதராபாத்லேருந்து வரும். நம்ம வந்து செகந்திராபாத்லேருந்து ஏற மாரி வரதுனால அங்கேருந்து ஃபில் பண்ணி வந்துடுவாங்க. ஃபுல்லாக நார்த் பீப்புள் தான். ஓகேங்களா? இந்த செகந்திராபாத் டு சென்னை மார்க்கமாக போகக்கூடிய இந்த ட்ரெயின் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க நார்த் பீப்புள் தான். இந்த நார்த் பீப்புள்களில் ஒரு சில பிரச்சனை என்னென்னா, எல்லாம் இந்த பான் பராக்கை போட்டுட்டு துப்பி வச்சுருக்குறாங்க. ரயில் அந்த பாத்ரூம்லாம் யூஸ் பண்ணவே முடியல. பீடியை குடிச்சிட்டு அப்படி போட்டு வச்சுருக்குறாங்க. அதேமாரி இந்த பான் பராக்கு துப்பி வச்சுருக்குறாங்க. யூரின் அடிச்சுட்டு இங்கே தண்ணி வந்து ஃபுல்லாக வந்து வாஷ் ப ஃப்ரெஷ் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஓவர் ஸ்மெல்லுங்க. சொல்லப்போனால் அங்கே பல பெண்களும் வந்து ட்ராவல் பண்ணுறாங்க நார்த் சைட்லேருந்து. அவங்களும் ஆகட்டும், நம்ம தமிழ் பீப்புள் பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும்.